ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகத்திலேயே உள்ள பெரிய உயிரினம் எது அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? யானை, திமிங்கலம், இல்லை அப்படின்னா அனகொண்டாவை சொல்லுவோமா? ஆனால் அந்த அனகொண்டாவையே ஒரு பாம்பு போய் நீ படித்த ஸ்கூலில் நான் ஹெட்மாஸ்டரா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட அனகொண்டாவோட அண்ணன் இல்லை இல்லை, நம்ம பார்க்க போகிற பாம்போட பிறந்த குட்டியோட சைஸ் தான் ஒரு பெரிய அனகொண்டா. இந்த வீடியோவில் நம்ம கேமராவில் சிக்கின ரொம்ப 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 பெரிய ஜெய்ஜாண்டிக்கான பாம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த பாம்புலாம் கேமராவில் சிக்கல அப்படின்னா கண்டிப்பாக யாரும் நம்பியிருக்கவே மாட்டாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த 100 சப்ஸ்கிரைபரை தட்டி தூக்குறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல வருஷமாக யாரும் யூஸ் பண்ணாத பூட்டியே கிடந்த ஒரு சந்திரமுகி கோட்டை மாதிரி உள்ள ஒரு பெரிய பில்டிங்கை இடிக்க பிளான் பண்ணி குண்டு வச்சு தகர்த்துருக்குறாங்க. இடித்த பிறகு பில்டிங்கோட கல் மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வேலை பார்த்த ஒர்க்கர்ஸ்லாம் திடீர்னு ஐயையோ இங்கே தான் அனகொண்டா படம் எடுத்திருக்காங்க போல அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரையும் கதற வைக்கிற மாதிரி இவ்வளோ பெரிய பாம்பு கல்லுக்கடியில் சிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த பாம்பு கொஞ்ச நேரம் உயிரோட தான் இருந்திருக்கு. ஆனால் பில்டிங்கை இடித்து மேலே விழும்போது தான் அது இறந்து போயிருக்கு. அதை வெளியில் எடுத்து பார்க்கும்போது தான் அது 33 அடி உள்ள ஜெய்ஜாண்டிக்கான ஒரு பெரிய அனகொண்டா பாம்பு அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. இந்த பாம்பை டைட்டனோபோவோட கம்பேர் பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் டைட்டனோபோவா அப்படிங்கிற பேரை நான் சில இடத்துல குறிப்பிட்டிருப்பேன். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ எண்டில் தெளிவாக பார்ப்போம். ஆனால் இந்த பாம்பு இவ்வளோ பெரிய பாம்பு இவ்வளோ இந்த பெரிய பில்டிங்கில் எதை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துச்சு அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் உள்ள ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குது. அடுத்து நம்ம மெடுசாவை பற்றி பார்க்க போகிறோம். மெடுசா அப்படின்னு சொன்ன உடனே ஏதோ ஒரு நாட்டு இளவரசி அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது ஒரு நாட்டில் வளர்க்குற 25 ஃபீட் லென்த் உள்ள ஒரு அனகோண்டா பாம்பு. ஏதோ கையில் குழந்தைய தூக்கி வச்சுக்கிற மாதிரி 20 பேர் சேர்ந்து சர்வசாதாரணமாக இதை கையில் தூக்கி வச்சுருக்காங்க. இந்த மெடுசாக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 10 வயசு தான் ஆகுது. ஆனால் 20 பேருக்கு மேலே சேர்ந்து தூக்குனா தான் இதை தூக்க முடியுமா? இது யாரையும் பெருசாக அட்டாக் பண்ணதுனால இதை அந்த நாட்டு மக்களே வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அனகொண்டாவிலேயே ரொம்ப சாதுவான இனம் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னடா செத்ததையும் தூங்குறதையும் காட்டுற அப்படின்னு கேட்டால் உங்களுக்காகவே லைவாக அனகொண்டா நீச்சல் அடிக்கிற வீடியோ. ஒரு ஏரியில் ரொம்ப வருஷமாக ஒரு பெரிய அனகொண்டா பாம்பு எல்லாரையும் பயமுறுத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டால் அனகொண்டா பட டைரக்டர், சாரி அனகொண்டாவை பிடிக்கிற ஒரு எக்ஸ்பர்ட் ஒருத்தர் வந்திருக்காரு. இவர் வர்றதை பார்க்கவும் ஏதோ நாய் பிடிக்கிற வண்டியை பார்த்து நாயெல்லாம் ஓடுற மாதிரி இவரை பார்த்து அந்த அனகொண்டா பாம்பு பயந்து ஓடுது. இதை பார்க்கறதுக்கு நம்ம முன்னாடி பார்த்து செத்து போன 33 அடி பாம்பு உயிரோட வந்த மாதிரி அவ்வளோ பெருசாக நெளிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக அந்த பாம்பு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு அங்கேருந்து எஸ் ஆயிடுச்சு.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா அனகொண்டா ஒருத்தர் தண்ணி கடியில் இவ்வளோ ஜூமில் எடுத்திருக்காரு பாருங்கள். இவர் இவ்வளோ கிட்ட போய் அந்த பாம்பு இவரை ஒன்றுமே பண்ணாமல் அமைதியாக இருக்கிறது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு என்னமோ பாம்புலாம் தண்ணி கடியில் போயிட்டா சாதுவாயிருமோ அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா போன வீடியோலையும் ஒருத்தர் பாம்பை வச்சு விளையாண்டு இருந்தார், இங்கேயும் ஒரு பாம்பை வச்சு ஃபோட்டோ ஷூட் நடத்திட்டு இருக்காரு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது டைட்டனோபோவா. இந்த பாம்பு 50 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த பாம்பு அனகொண்டா பக்கத்தில் போணுச்சு அப்படின்னா அனகொண்டா ஒரு தம்மா துண்டு பள்ளி மாதிரி தான் தெரியுமா. இந்த பாம்பு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, மற்ற அனகொண்டாலாம் தன்னோட இரையை உடம்பை சுற்றி முறுக்கி சாகடிச்சு அப்புறம் தான் முழுங்குமா. ஆனால் இது அப்படியே உயிரோட முழுங்கி தன்னோட வயிற்றுக்குள்ளே வச்சு முறுக்கு நொறுக்கிற மாதிரி நொறுக்கிடுமாம். இதோட எலும்பு கூட கஷ்டப்பட்டு சேர்த்து கொலம்பியா மியூசியத்தில் வச்சுருக்காங்க. இப்போ 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாம்பு இருக்கிறத உறுதிப்படுத்தும் விதமாக ஆர்மியில் சோல்ஜர் 2 பேர் ஹெலிகாப்டரில் போயிட்டு இருக்கும்போது கீழே ஏதோ பெருசாக மண்புழு நெளிகிற மாதிரி நெளிஞ்சிருக்கு. உடனே அவங்க தன்ட்ட உள்ள பழைய கேமரா ஒன்று எடுத்து அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க இதை பார்த்துட்டு இது 200 அடி நீளம் உள்ள ஒரு பெரிய பாம்பு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இவங்க அந்த பாம்பை கிட்னாப் பார்க்கறதுக்காக கீழே இறங்கும்போது அது அப்படியே மேலே நிமிர்ந்து ஹெலிகாப்டரே அட்டாக் பண்ண வந்துருச்சாம். இந்த டைட்டானோபா அனகொண்டா மாதிரியே இதுவும் ப்ரிடேக்டர். அதாவது தன் கண்ணுக்கு முன்னாடி எது வந்தாலும் அது அடுத்த நிமிஷம் இது வயிற்றுக்குள்ளே இருக்குமாம். உங்கள் வீட்டுக்கு எந்த பாம்பும் எதுவும் வரக்கூடாது, எதுவும் அட்டாக் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா என்கிட்ட ஒரு டெக்னிக் இருக்குது, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அது என்ன அப்படின்னா, கீழே சிவப்பு கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், எல்லா பாம்பும் பயந்து ஓடியே போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பட்டனை ஒரு அழுத்து அழுத்துங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டும். நெக்ஸ்ட் டைம் ஒரு சூப்பரான வீடியோட பார்ப்போம். Thank you and see you, bye bye.